வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரைன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்தி.
மாயமாகிய குடும்பஸ்தர் சடலமாக மீட்பு, இராணுவத்தினர் தாக்கியே உயிரிழந்துள்ளதாக குற்றச்சாட்டு. புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கு வெளியான சிறப்பு அறிவிப்பு. இரவில் அனுமதியின்றி வீடுகளுக்குள் நுழையும் போலீசாருக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. அத்துரலிய தேரர் தப்பியோட்டம். பன்னிரண்டு அரசியல் கட்சிகளின் தலைவர்களுக்கிடையில் ரகசிய கலந்துரையாடல். கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்ட ரத்தனகொல்ல காட்டுத்தீ. இலங்கையர்களால் அதிகம் தாக்கப்படும் இந்தியர்கள் எழுந்தது குற்றச்சாட்டு. தேவாலய திருநாட்களில் ஒலிபெருக்கி பயன்படுத்துவதற்கு தடை. பாடசாலைகளிலிருந்து இடைவிலகும் மாணவர்கள் எண்ணிக்கையை வெளியிட்டார் பிரதமர். பின்தங்கிய பிரதேசங்களில் உள்ள நூற்றி முப்பத்தி ஐந்து வைத்தியசாலைகள் மூடப்படக்கூடிய அபாயம், அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம். லேசான மழை பெய்யக்கூடும், மீனவர்களை சற்று அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தல். காட்டு யானைகளின் நடமாட்டத்தை அறிவிக்கும் புதிய மொபைல் செயலி அறிமுகம்.
ராணுவ முகாமிற்கு வாருங்கள் என அழைப்பு விடுக்கப்பட்டு தாக்குதல் நடத்தியதில் மாயமாகிய இளம் குடும்பஸ்தர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முத்தையன் கட்டுக்குளம் இடதுகரை இராணுவ முகாமில் உள்ள இராணுவத்தினரால் இராணுவ முகாமிற்கு வாருங்கள், தகரங்கள் கழற்ற வேண்டும் என அழைப்பு எடுக்கப்பட்ட நிலையில் அங்கு வைத்து தாக்குதல் நடாத்தியதில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் மாயமாகிய சம்பவம் ஒன்று நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் இன்று காலை குறித்த குடும்பஸ்தர் குளத்தில் சடலமாக மிதந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். குறிப்பாக இராணுவ முகாமுக்கு சென்ற இளைஞர்கள் மீது தடிகள், கம்பிகளால் இராணுவத்தினர் துரத்தி துரத்தி தாக்குதல் நடத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இருபதுக்கு மேற்பட்ட இராணுவத்தினர் தாக்கியதாக தாக்குதலுக்கு இலக்காகிய இளைஞன் ஒருவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இராணுவ முகாமுக்கு சென்ற ஐந்து நபர்களில் நால்வர் திரும்பி வந்துள்ள நிலையில் ஒருவர் மாயமாகியிருந்தார். இந்த நிலையில் இராணுவத்தினர் தனது தம்பியை அடித்து கொலை செய்துவிட்டு இன்றைய தினம் அதிகாலை குளத்தில் போட்டுள்ளதாக இறந்தவரின் சகோதரர் மற்றும் அப்பகுதி கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த சம்பவத்தில் முத்தையன்கட்டில் வசிக்கும் எதிர்மன்ன சிங்கம் கபில்ராஜ் என்ற முப்பத்தி இரண்டு வயதுடைய ஏழு மாத குழந்தையின் தந்தையே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவராவார்.
புலமை பரிசில் பரீட்சையில் தோற்றவிருக்கும் மாணவர்களுக்கு பரீட்சையின் போது ஏதேனும் அவசர நிலைகள் ஏற்பட்டால் நூற்றி பதினேழு என்ற எண்ணை அழைத்து முறைப்பாடு அளிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை நாளை நடைபெறவுள்ளது. இது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் A K M Indika Kumari தலைமையில் இன்று காலை செய்தியாளர் சந்திப்பு ஒன்று நடைபெற்றுள்ளது. இதன்போது தேர்வு காலை ஒன்பது முப்பது மணிக்கு தொடங்கும். இருப்பினும் அனைத்து மாணவர்களும் காலை எட்டு முப்பது மணிக்குள் அந்தந்த தேர்வு மையங்களில் இருக்க வேண்டும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அறிவித்துள்ளார். மேலும் அவர் மாணவர்கள் காலை ஒன்பது மணிக்குள் தேர்வு மண்டபத்தில் அமர வேண்டும். இரண்டாவது வினாத்தாள் முதலில் குழந்தைகளுக்கு வழங்கப்படும். இரண்டாவது வினாத்தாள் காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஆரம்பமாகி காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு முடிவடையும். அதன் பிறகு அரை மணி நேர இடைவேளைக்கு பின்னர் முதல் வினாத்தாள் காலை பதினொன்று பதினைந்து மணிக்கு வழங்கப்படும். இந்த வினாத்தாள் ஒரு மணி நேர கால அளவு கொண்டது. அதன்படி அந்த வினாத்தாள் மதியம் பன்னிரண்டு பதினைந்து மணிக்கு முடிகிறது. அதன்படி முழு தேர்வும் மதியம் பன்னிரண்டு பதினைந்து மணிக்கு முடிவு பெறும். தேர்வின் போது ஏதேனும் அவசர நிலைகள் ஏற்பட்டால் ஒன்று ஒன்று ஏழு என்ற எண்ணை அழைத்து முறைப்பாடு அளிக்கலாம். இதற்காக ஒரு சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார்.
இரவில் அனுமதியின்றி வீடுகளுக்குள் நுழைந்து சோதனை செய்யும் உரிமை போலீஸ் அதிகாரிகளுக்கு இல்லை என ஜனாதிபதி வழக்கறிஞர் உப்புல் குமாரபெரும தெரிவித்துள்ளார்.
அவ்வாறு சோதனை செய்வதற்கு தேடுதல் பிடியாணை இருக்க வேண்டும் என ஜனாதிபதி வழக்கறிஞர் சுட்டிக்காட்டியுள்ளார். சோதனை செய்வதன் சட்டங்கள் தெரியாதவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு நடந்த சம்பவம் தொடர்பான உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை படிக்குமாறு அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
கொழும்பு குற்றப்புலனாய்வுத்துறை குற்றம் புரிந்தமை தொடர்பில் அத்துரலிய ரத்ன தேரர் மீது விசாரணையை ஆரம்பித்திருக்கும் நிலையில் அவர் ஓடி ஒளிந்து விட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இரண்டாயிரத்தி இருபதில் ஜலபல கட்சியின் பொதுச் செயலாளர் வேதினிகம விமலதிச தேரரை கடத்தி பலவந்தமாக ஆவணங்களில் கையொப்பம் பெற்று தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை பெற்ற சம்பவம் தொடர்பாக கொழும்பு குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணையை ஆரம்பித்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக அத்துரலியே ரத்ன தேரரை கைது செய்வதற்காக நேற்று முன்தினம் ராஜகிரியவில் உள்ள சந்தம் செவனவுக்கு போலீஸ் அதிகாரிகள் குழு ஒன்று சென்றுள்ளது. ஆனால் அந்த நேரத்தில் அத்துரலியே ரத்ன தேரர் அங்கு இருக்கவில்லை. மேலும் அவரது கைபேசியும் செயலிழந்த நிலையில் இருந்ததாக தெரிய வந்துள்ளது.
முன்னாள் அமைச்சர் ஜி எல் பீரிஸ் மற்றும் பன்னிரண்டு அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் பிரதிநிதிகளுக்கு இடையிலான ரகசிய சந்திப்பு ஒன்று நடத்தப்பட்டுள்ளதாக கொழும்பு தகவல்கள் கூறுகின்றன.
நாரஹேன்பிட்டி கிருள வீதியிலுள்ள முன்னாள் அமைச்சர் ஜி எல் பீரிஸின் இல்லத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. அரசாங்கத்தின் செயல்பாடுகள், தற்போதைய அரசியல் மற்றும் பொருளாதார நிலைமைகள், அமெரிக்க வரி விதிப்பு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரஃபூக் ஹக்கீம், மனோ கணேசன், தயாசிரி ஜெயசேகர, ரிஷாத் பதியுதீன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரமேஷ் பத்திரன, ஷெஹான் சேமசிங்க, லசந்த அழகியவண்ண, மயந்த திசாநாயக்க, அனுர பிரியதர்சன யாப்பா, சுசில் பிரேமச்சேந்த, பாட்டலி சம்பிக்க ரணவக்க உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
பலாங்கொடை எம்பிள்பேர் ரத்தினகொள்ளு பகுதியில் பரவிய காட்டுத்தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது.
ரத்தனகொல்ல வனப்பகுதியில் கடந்த ஆறாம் தேதி முதல் காட்டுத்தீ பரவியது. இதனை கட்டுப்படுத்துவதற்கு இம்புல்பே பிரதேச செயலாளர் பிரிவில் மேற்கொள்ளப்பட்ட முயற்சி தோல்வியில் முடிவடைந்தது. இதனைத் தொடர்ந்து இலங்கை வான்படைக்கு சொந்தமான பெல் நானூற்றி பன்னிரண்டு உலங்கு வானூர்தியின் உதவியுடன் தீப்பரவல் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
நாட்டின் சில பிரதேசங்களில் போதைப்பொருளுடன் தொடர்புடைய செயற்பாடுகள் சாதாரணப்படுத்தப்படுவதாக மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையத்தின் நிகழ்ச்சி திட்ட அதிகாரி நிதர்சனா செல்லத்துரை தெரிவித்தார்.
போதைப் பொருளுடன் தொடர்புடைய குற்றங்கள் நாட்டில் அதிகரித்து வரும் நிலையில் கருத்துரைத்த அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டார். அத்துடன் போதைப் பொருள் தொடர்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும். இதேவேளை நாட்டில் போதைப் பொருளின் பாவனை தொடர்ந்தும் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. வெளிநாடுகளில் இருந்தும் நாட்டிற்குள் பல்வேறு வகையான போதைப் பொருட்கள் கடத்தப்படுகின்றன. இதன்படி கடந்த ஏழு மாதங்களில் மாத்திரம் போதைப் பொருள் தொடர்பான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். அத்துடன் குறித்த காலப்பகுதியில் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு கிலோகிராம் ஹெரோயின், ஆயிரத்தி முன்னூற்றி தொன்னூற்றி ஆறு கிலோகிராம் கிறிஸ்டல், பதினோராயிரத்து நூற்றி தொன்னூற்றி இரண்டு கிலோகிராம் கஞ்சா, இருபத்தி எட்டு கிலோகிராம் ஹொகைன் மற்றும் முன்னூற்றி எண்பத்தி ஒரு கிலோகிராம் ஹஷிஷ் ஆகிய போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்திருந்தது. இந்த பின்னணியில் நாட்டில் பறிமுதல் செய்யப்படும் போதைப் பொருட்களை அழிப்பதற்கான பொறிமுறை இல்லை என மதுசாரம் மற்றும் போதைப் பொருள் தகவல் நிலையத்தின் நிகழ்ச்சி திட்ட அதிகாரி நிதர்சனா செல்லத்துரை தெரிவித்திருந்தார். பறிமுதல் செய்யப்படும் போதைப் பொருட்கள் மீண்டும் நாட்டில் புழக்கத்திற்கு வருகின்றதா என்ற சந்தேகம் நிலவுவதாகவும் மதுசாரம் மற்றும் போதைப் பொருள் தகவல் நிலையத்தின் நிகழ்ச்சி திட்ட அதிகாரி மேலும் தெரிவித்தார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
இம்முறை சிறுபோகத்தில் இதுவரை பதினோராயிரம் மெட்ரிக் டன் நெல் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபை தெரிவித்தது.
அதிகளவிலான நெல் அம்பாறை மாவட்டத்தில் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக சபையின் தலைவர் மஞ்சுள பின்னலந்த தெரிவித்துள்ளார். நாடு நெல் ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபாவிற்கும், சம்பா நெல் ஒரு கிலோ நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவிற்கும், கீரி சம்பா நெல் ஒரு கிலோ நூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாவிற்கும் கொள்வனவு செய்யப்படுவதாக அவர் தெரிவித்தார். மட்டக்களப்பு, அம்பாறை, ஹம்பாந்தோட்டை, அனுராதபுரம், வவுனியா, முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்களிலேயே நெல் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளது.
வெளிநாடுகளில் இந்திய நாட்டவர்கள் தாக்குதலுக்கு உள்ளாகும் எண்ணிக்கை வெகுவாக குறைவடைந்துள்ள போதிலும் இலங்கையில் அதிகரித்தே காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்திய வெளிவிவகார அமைச்சை மேற்கோள் காட்டி இந்திய ஊடகங்கள் இந்த செய்தியை வெளியிட்டுள்ளன. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இதுவரையான காலப்பகுதியில் இலங்கை உள்ளிட்ட வெளிநாடுகளில் இந்திய நாட்டவர்கள் மீதான தாக்குதல் ஐம்பதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதே நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் குறித்த எண்ணிக்கை நூற்றி ஒன்பதாக காணப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நூற்றி ஏழாக குறைவடைந்துள்ளது. கடந்த ஆண்டில் இலங்கை, அமெரிக்கா, ரஷ்யா, பிலிப்பைன்ஸ், பிரித்தானியா, ஐக்கிய அரபு ராச்சியம் மற்றும் கனடா ஆகிய நாடுகளிடையே இந்திய நாட்டவர்கள் அதிகளவில் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளனர். இதன்படி இலங்கையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பதினான்கு தாக்குதல் சம்பவங்களும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முப்பது தாக்குதல் சம்பவங்களும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பதிமூன்று தாக்குதல் சம்பவங்களும் பதிவாகியுள்ளன.
யாழ்ப்பாணத்தில் உள்ள கத்தோலிக்க தேவாலயங்களில் திருநாட்களின் போது வீதிகளில் ஒலிபெருக்கி பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
வீதிகளில் ஒலிபெருக்கி பயன்படுத்துவது சமூகத்தில் உள்ளவர்களுக்கு பெரும் பிரச்சனையாக இருப்பதால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை யவரட்னம் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற மேய்ப்பு பணி மாநாட்டின் போது நாட் திருப்பலிகள் மற்றும் ஞாயிறு திருப்பலிகளின் போது ஆலயத்திற்குள்ளே மாத்திரம் கேட்கும்படியாகவும் திருநாட்காலங்களில் ஆலய வளாகத்திற்குள் மட்டும் ஒலிபெருக்கிகள் பயன்படுத்தப்பட வேண்டும் எனவும் தீர்மானம் எடுக்கப்பட்டது. அத்துடன் யாழ்ப்பாண மறை மாவட்டத்தின் பல ஆலயங்களில் இந்த நடைமுறை மிகவும் இறுக்கமாக கடைபிடிக்கப்பட்டு வந்தது. எனினும் தற்போது சில தேவாலயங்களில் இந்த கட்டுப்பாடானது மீறப்பட்டுள்ளமையினால் இது சமூக பிரச்சனையாக மாறியுள்ளதாக யாழ்ப்பாண மறை மாவட்ட குரு முதல்வர் கூறியுள்ளார். ஆகவே வீதிகளில் ஒலிபெருக்கி பாவிப்பதை முற்றாக தவிர்க்க உதவுமாறு யாழ்ப்பாண மாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை யவரட்னம் கோரியுள்ளார்.
ஓமநாயக்கவில் அமைந்துள்ள கொட்டலொன்றில் உள்ள நீச்சல் குளத்தில் மூழ்கி பன்னிரண்டு வயது சிறுவன் நேற்று மாலை உயிரிழந்துள்ளார்.
பெற்றோருடன் ஹோட்டலுக்கு சென்று நண்பர்களுடன் நீச்சல் குளத்தில் விளையாடிக் கொண்டிருந்த போது நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த சிறுவன் இம்புல்தென்னவை சேர்ந்தவர் என்று போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை அழுத்கம பகுதியில் உள்ள ரயில் கடவையில் சிறிய வேன் ஒன்று ரயிலுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இன்று காலை அழுத்கம ரயில் நிலையத்திற்கு அருகில் உள்ள சீலானந்த வீதியில் உள்ள ரயில் கடவையில் இந்த விபத்து நிகழ்ந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த ரயில் மருதானையிலிருந்து மாத்தறை நோக்கி சென்றுள்ளது. விபத்தில் வேனை செலுத்திய பெண் ஒருவர் காயமடைந்துள்ளார். காயமடைந்த அவர் தற்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
இலங்கையில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் இருபதாயிரம் மாணவர்கள் பாடசாலையிலிருந்து இடைவிலகுவதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித்துடன் கல்வி சீர்திருத்தங்கள் குறித்த கலந்துரையாடலின் போது அவர் இந்த தகவலை வெளிப்படுத்தினார். கல்வி அமைச்சால் நடத்தப்பட்ட ஆய்வில் இலங்கையில் ஆண்டுதோறும் சுமார் இருபதாயிரம் மாணவர்கள் பாடசாலையை விட்டு இடைவிலகுவதாக தெரிய வந்துள்ளதாக குறிப்பிட்டார். ஆண்டுதோறும் சுமார் மூன்று லட்சம் பிள்ளைகள் பாடசாலைகளுக்கு அனுமதிக்கப்பட்டாலும் அவர்களில் ஒரு பகுதியினர் மட்டுமே பல்கலைக்கழகத்திற்கு செல்வதாகவும் இன்னும் சிலர் உயர்கல்விக்காக வெளிநாடு செல்வதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்வதாகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
சுகாதார அமைச்சின் சில உயர் அதிகாரிகளின் தீர்மானத்தால் பின்தங்கிய பிரதேசங்களில் உள்ள சுமார் நூற்றி முப்பத்தி ஐந்து வைத்தியசாலைகள் மூடப்படக்கூடிய அபாயம் காணப்படுவதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க தெரிவித்தார்.
கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், ராஜித ஹெகலிய காலங்களில் அதிகாரிகள் செய்ததையே தற்போதும் செய்கின்றனர். நாட்டில் இருபத்தி மூவாயிரம் சிரேஷ்ட வைத்தியர்கள் காணப்படுகின்றனர். வருடாந்தம் இரண்டாயிரம் வைத்தியர்கள் இந்த கட்டமைப்பில் இணைகின்றனர். எனவே இவர்களுக்கான நியமனங்களை முறையாக வழங்க வேண்டியதும் அவசியமானதாகும். அத்தோடு இடமாற்றங்களும் முறையாக இடம்பெற வேண்டும். அவ்வாறு இடம்பெற்றால் மாத்திரமே சுகாதார கட்டமைப்பின் இருப்பினை தீர்மானிக்க முடியும். சுகாதார அமைச்சின் சுகாதார சேவை பிரிவின் பணிப்பாளர் மற்றும் பிரதி பணிப்பாளர் நாயகம் உள்ளிட்டவர்களின் செயல்பாடுகளால் இருபத்தி மூவாயிரம் சிரேஷ்ட வைத்தியர்களின் இடமாற்றங்கள் முற்றாக சீர்குலைந்துள்ளன. இது சுகாதார அமைச்சினால் உருவாக்கப்பட்ட ஒரு குழப்பமாகும். ஆனால் சுகாதார அமைச்சரிடமிருந்து இதற்கான ஸ்திரமான தீர்வு கிடைக்கவில்லை. இந்த பிரச்சினை தீவிரமடைந்தமைக்கான காரணமும் இதுவேயாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இடமாற்ற பட்டியல் ஒன்பது மாதங்கள் தாமதமாகவே வெளியானது. அதில் சுமார் ஐந்தாயிரம் வைத்தியர்கள் உள்ளடங்குகின்றனர். அது மாத்திரமின்றி பின்தங்கிய பிரதேசங்களுக்கான வைத்தியர் நியமனங்களும் இவ்வாறு தன்னிச்சையாக நிராகரிக்கப்பட்டுள்ளன. இதனால் எதிர்வரும் ஓரிரு மாதங்களில் பிரதான வைத்தியசாலைகள் உட்பட சுமார் நூற்றி முப்பத்தி ஐந்து பின்தங்கிய பிரதேசங்களில் உள்ள வைத்தியசாலைகளை மூட வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. ராஜித கெஹலிய காலங்களில் அதிகாரிகள் செய்ததையே தற்போதும் செய்கின்றனர். அமைச்சர் நலிந்த ஜெயதிசவையும் அவர்கள் இந்த யுகத்துக்கே அழைத்து செல்லவே முற்படுகின்றனர் என்றார்.
காட்டு யானைகளின் நடமாட்டத்தை நிகழ்நேரத்தில் அறிவிக்கும் புதிய மொபைல் செயலி ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
செயலியின் உருவாக்குநர்களில் ஒருவரான வினுர அபயரட்ன இது பற்றி தெரிவிக்கையில், யானைகள் அருகில் வரும்போது மக்களுக்கு எச்சரிக்கை செய்வதன் மூலம் சேதங்கள் மற்றும் மனித உயிரிழப்புகளை குறைப்பதே இந்த செயலியின் நோக்கம். இலங்கையில் சுமார் மூவாயிரம் பேர் இந்த செயலியை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த செயலியின்படி ஒரு குறிப்பிட்ட பகுதியில் யானை நடமாட்டம் தென்பட்டால் பயனர்கள் அதனை செயலி மூலம் அறிவிக்க முடியும். உடனடியாக அந்த இடத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள ஏனைய பயனர்களுக்கு எச்சரிக்கை அறிவிப்பு அனுப்பப்பட்டு அவர்கள் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுவார்கள். யானை நடமாட்டம் குறித்த தகவல்களை பகிர்வதுடன் யானை மரணங்கள், யானை மோதல்களால் ஏற்படும் மனித உயிரிழப்புகள், சொத்து சேதங்கள் மற்றும் வனவிலங்கு குற்றங்கள் போன்ற சம்பவங்களையும் இந்த செயலி மூலம் பயனர்கள் முறைப்பாடு அளிக்க முடியும். இதன் மூலம் மனித யானை மோதல் தொடர்பான விரிவான தகவல்களை பெற்று அதற்கான தீர்வுகளை கண்டறியவும் இந்த செயலி உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
கடற்கரையோர பகுதிகளில் தொழில் செய்பவர்கள் சற்று அவதானத்துடன் இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் லேசான மழை பெய்யும் சாத்தியம் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் மழையற்ற வானிலை காணப்படும். நீர்கொழும்பு முதல் காலி வழியாக மாத்தறை வரையிலான கடற்கரையோர பகுதிகளில் சில இடங்களில் மட்டும் மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மேற்கு தென்மேற்கு திசையிலிருந்து நாடு முழுவதும் மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும். மாத்தறை முதல் ஹப்பாத்தொட்டை வழியாக அக்கரைப்பற்று வரையான கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு ஐம்பது முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை அதிகரிக்கலாம். மேலும் இப்பகுதிகளில் சில நேரங்களில் கடல் கொந்தளிப்பாகவும் இருக்கலாம். அதேபோல் கல்பிட்டியிலிருந்து மன்னார் வழியாக காங்கேசன்துறை வரையான கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வரை உயரலாம். இப்பகுதியில் கடல் சற்று கொந்தளிப்பாகவும் இருக்கலாம். இதன் காரணமாக மீன்பிடி மற்றும் கடற்கரையோர பகுதிகளில் தொழில் செய்பவர்கள் சற்று அவதானத்துடன் இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களத்தால் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.